இப்போதாண்டா உன் தம்பி ஒழுங்கா படிக்க ஆரம்பிச்சிருக்கான். சரி, உன் கதையை சொல்லு.
ஆ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நல்லபடியா என் ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வந்துட்டேன்க்கா. ஏக்கா இன்னொரு ஹாப்பி நியூஸ்க்கா, என் கூட ஸ்டே பண்ணார்ல அவருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்குக்கா.
அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம்டா. அப்போ நீ வேற வீடு பார்க்குற மாதிரி இருக்குமா?
இல்லக்கா, அதை பத்தி இன்னும் முடிவு எடுக்கல. மோகன் என்ன சொல்றாப்புலன்னா, நீங்க இங்கேயே இருங்க பாத்துக்குவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காப்புல. சப்போஸ் ஃபேமிலியோட வந்தா நான் வேற வீடு பாத்துக்குவேன்க்கா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அதை பாத்துக்கலாம்க்கா. சரிக்கா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன், வச்சிடுறேன்.
ஆ என்ன ராகேஷ், நல்லபடியாக ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஆ ஆமா மோகன், நான் அப்படியே முடிச்சிட்டேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ் மோகன், உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னு சொன்னீங்கல்ல.
Thank you Rakesh. பரவாயில்ல, என்னோட ஓனர் நல்லபடியாக நீங்கள் ஐஸ் வச்சு ப்ராஜெக்ட் வாங்கி நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துட்டீங்க.
இல்ல அப்படியெல்லாம் இல்லை மோகன், எனக்கு சான்ஸ் நல்லபடியா கிடைச்சிச்சு, அதை நல்லபடியா நான் பயன்படுத்திக்கிட்டேன்.
அதான் நல்லா உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஓனர் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுப்பாரு. எனிவே நீங்கள் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துட்டீங்க. ஓ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு ஃபோன் வருது.
என்ன மோகன், நைட் ரொம்ப லேட்டா தான் படுத்தீங்களோ? நான் படுத்து தூங்கிட்டேன்.
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி வாங்க ஆஃபீஸ் போவோம். ஆ ராகேஷ், இன்னைக்கு சண்டே, வாங்க அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம்.
ஆ ஓகே ப்ரோ, போலாம் வாங்க.
ஏதோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாக நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். ஓ அந்த ரிங் அடிக்கிறது கொஞ்சம் ஃபோனை ஸ்பீக்கரில் போடுங்களேன்.
ஆ ஹலோ, மேரேஜுக்கு என்ன கலரில் ட்ரெஸ்ஸு எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை, இன்னும் முடிவு பண்ணலை.
எந்த கடையில எடுக்கணும்னாவது முடிவு எடுத்தாச்சா இல்லையா?
இல்லை, அதுவும் இனிமேல் தான் யோசிக்கணும். சரி, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் குளிச்சுட்டு உன்கிட்ட பேசுகிறேன். வைக்கிறேன்.
இது என்ன நம்மால குரல் மாதிரி இருக்குது? ஓ, இப்போ இவ்வளோதான் மேரேஜ் பண்ண போறாரா மோகன்? சரி, நம்ம எப்போ எழுதி வைக்க மாதிரி இந்த இதுல எழுதி வச்சுக்குவோம். நைட் வந்து நோட் பண்ணிக்கலாம் டைரியில.
இது என்ன சின்ன சீட்டு காற்றுல பறந்து வருது? என்னது, ரொம்ப நாள் கழிச்சு என்னோட எக்ஸ் ஒய்ஃபோட வாய்ஸை நான் கேட்டேனா? அது ராகேஷ் தானே எழுதியிருக்காரு. ஓ, அப்போ இவ தான் ராகேஷோட ஒய்ஃபா? சரி, அவர் குளிக்க போயிருக்காரு, வரட்டும்.
ஆ, வாங்க ப்ரோ, கிளம்பலாம்.
ஆ, நல்லா ஊர்லாம் சுற்றிட்டு வந்தாச்சு. சரி, படுக்கலாம் வாங்க ராகேஷ். ஓ, மறந்துட்டேன், எனக்கு ஃபோன் வரும்ல. சரி, நீங்கள் தூங்குங்க, நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
என்னடா இது, இவன் நம்மகிட்ட பேச மாட்டேங்கிறா, இவன்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காளே, நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. சரி, என்ன செய்ய?
ஆ ராகேஷ், எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க டேட்டெல்லாம். இன்னும் மூணு நாளில் நான் கிளம்புற மாதிரி இருக்கும். அதனால நான் எல்லாம் பேக்கிங்லாம் ஆரம்பிக்கிறேன். நீங்கள் நான் இங்கே மேக்ஸிமம் நான் கூட்டிகிட்டு வர மாட்டேன். அதனால் நம்ம ரெண்டு பேருமே இந்த வீட்டை ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு யாருக்கும் சேர்த்துக்க வேண்டாம்.